மாரி சீரியலில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாபாரத்துக்கு அங்கே சாக்கு வச்சுட்டாங்க. வச்சதுக்கப்புறமா தாரா சரி இவங்களுக்கு வேண்டிய பணத்தை அள்ளி கொடுங்குறாங்க. சங்கரபாண்டியும் வேண்டிய பணத்தை கொடுக்குறாங்க. சரி நான் நாளைக்கு காலையில் வரேன்னு சொல்லிட்டு அந்த நபர் அங்கேருந்து போகிறாங்க.
நாளைக்கு
நாளைக்கு பொழுது நம்மளுக்கு நல்லதாக விடிஞ்சிடும், அந்த தேவியோட கதை நாளைக்கோட முடிஞ்சிட போகுது, பாண்டி வா போகலாம் அப்படின்னு தாராவும் பாண்டியும் அங்கேருந்து போகிறாங்க. மாரி குழந்தைய கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்பாடா தலைக்கு குளிச்சாச்சு, சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு சாம்பிராணி தூவமும் போட்டாச்சு, பவுடர் போட்டு துணி போட்டுக்கலாமா அப்படின்னு துணியெல்லாம் போட்டுட்டு ரெடி ஆயிட்டாங்க. ஹஸ்பண்ட் சார் புடவையெல்லாம் எடுத்து வச்சிட்டிங்களாங்கிறாங்க. அதெல்லாம் அப்போவே எடுத்து வச்சிட்டேன் போகலாம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆகி போகிறாங்க. பாண்டி நினைக்கிறாங்க குட்டி தேவி சாக போகிறது தெரியாமல் இதுகெல்லாம் எப்படி கொண்டிருக்குது பாருன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆஹா தேவி, இன்னைக்கு தான் நீ போகிற கடைசி நாள், இப்போ நீ தேவியாக போகிற, திரும்பி வரும்போது கறிக்கட்டியாக வரப்போகிற பாருன்னு நினைக்கிறாங்க தாரா. சூர்யா வந்ததுமே அரவிந்த் கிட்ட அவங்க வேலையெல்லாம் ஒப்படைக்கிறாங்க. நான் ஆஃபீஸ் வர்றதுக்கு லேட் ஆகும், அங்கே இருக்கிற வேலையெல்லாம் நீயே பார்த்து முடிச்சிடுங்கிறாங்க. சரிங்கிறாங்க அரவிந்த்.
மாமா
நாங்கள் துலாபார காணிக்கையை செலுத்திட்டு வரோங்கிறாங்க. ஜெகதீசனும் சரிங்கிறாங்க. இந்த பக்கமாக ஸ்ரீஜா வெந்து வேகிறாங்க. இங்கே பாரு மாதிரி நீ துலாபார காணிக்கையை கொடுக்கறதெல்லாம் கடவுள் ஏற்றுக்க மாட்டாருன்னு அபசகுணமாக பேசுகிறாங்க.
ஸ்ரீஜா
கோயிலுக்கு போகும்போது ஏன் இப்படி பேசிட்டு இருக்கிறேங்கிறாங்க. ஆமாம் நான் உண்மையை தானே பேசிட்டு இருக்கிறேன், கடவுள் இதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாருங்கிறாங்க. என்னமோ கடவுளுக்கே நீ செக்யூரிட்டி மாதிரியெல்லாம் பேசிட்டு இருக்கிற, உண்மைக்கும் உனக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு கேட்குறாங்க ஸ்ரீஜா. இந்த மாதிரி யாரோ பெற்ற குழந்தைக்கே துலாபார வேண்டுதலை வச்சா அது எப்படி கடவுள் ஏற்றுக்குவார்னு கேட்குறாங்க. வாய் மூடு ஸ்ரீஜா, யாரோ பெற்ற குழந்தைன்னு சொல்லாத, இது ஏன் குழந்தைங்கிறாங்க மாரி.
ஸ்ரீஜா
தாரா மாரிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பண்றாங்க. ஏ ஸ்ரீஜா எதுக்காக மாரியை கோவப்படுத்துற மாதிரி பேசுறேன்னு கேட்குறாங்க தாரா.
மாரி
சூர்யா நீங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு கிளம்புங்கன்னு சொல்றாங்க. அப்படின்னா நானும் தான் போய் துலாபார காணிக்கை கொடுப்பேங்கிறாங்க. மாரி தான் வேண்டியிருக்கா, உனக்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க.
ஸ்ரீஜா
ஆமா நானும் தான் வேண்டியிருக்கேன்னு சொல்றாங்க.
சங்கர
பாண்டி ஏதேதோ சொல்லி சொல்லி புரிய வச்சு பாக்குறாங்க. ஸ்ரீஜா அதெல்லாம் முடியாது, நான் எப்படியும் என் குழந்தைக்கு நான் துலாபார காணிக்கை கொடுத்தே தீர்வேங்கிறாங்க. ஸ்ரீஜா நல்ல காரியத்துக்கு போகும்போது நீ டென்ஷன் படுத்தாத, நீ கொஞ்சம் பேசாம அமைதியா இருங்கிறாங்க தாரா. சூர்யா ஸ்ரீஜா பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்காத, நீங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, குழந்தைய எடுத்துட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்றாங்க தாரா. சரின்ட்டு போறாங்க. சூர்யாவும் மாரியும் குழந்தைய எடுத்துக்கிட்டு துலாபார வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக வந்திருக்காங்க. அங்க ரெண்டு ஊர் பெரியவங்க வந்திருக்காங்க. வந்ததும் என்ன புடவையெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்களா, நீங்க ரெண்டு பேரும் சாமியை கும்பிட்டு வாங்க, நாங்க துலாபாரத்தை ரெடி பண்ணி வைக்கிறோம்னு சொல்லிட்டு போறாங்க. சரிங்கிறாங்க சூர்யாவும் மாரியும். தாராவும் பாண்டியும் பின்னாடியே வந்து ஒளிஞ்சு மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. சூர்யாவும் மாரியும் அர்ச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. மாரியும் சூர்யாவும் மனமுருகி வேண்டிக்கிறாங்க, துலாபார காணிக்கை ஏத்துக்கிட்டு என்னோட குழந்தைய சீக்கிரமா கொண்டு வந்து சேர்த்துடுத்தாயேன்னு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஐயர் சொல்றாங்க துலாபார காணிக்கை ரெடியா இருக்கு, நீங்க போய் அதை பண்ணிட்டு வந்துருங்கன்னு சொல்றாங்க. சூர்யாவும் மாரியும் சரின்னு அந்த இடத்துக்கு போறாங்க. தாராவும் பாண்டியும் வாங்க அந்த துலாபாரத்துல அந்த தேவி குழந்தை கறிக்கட்டி ஆகிறத நம்ம அங்கிருந்து பார்க்கலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் போயிட்டாங்க. அந்த ஊர் பெரியவங்க ரெண்டு பேரும் துலாபாரத்தை நாங்க ரெடி பண்ணிட்டோம், இந்த பக்கமா நீங்க புடவைய வைங்க, அந்த பக்கமா குழந்தைய வைங்கன்னு சொல்றாங்க.
சரி
இந்த தட்டுல நான் குழந்தைய வைக்கிறேன்னு மாறி குழந்தைய வச்சிருக்காங்க. இந்த பக்கமா சங்கரபாண்டி சொல்றாங்க, நான் போய் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு வந்துடுறேன் சிஸ்டர்ன்ட்டு போறாங்க. சரி போய் ஆன் பண்ணிட்டு வா, அது ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் குழந்தை கறிக்கட்டி ஆகிறத கண்ணால பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
குழந்தைய
ஒரு தெராஸ்ல வச்சுட்டாங்க புடவைய, ஒரு தெராஸ்ல சாமியை கும்பிட்டு கும்பிட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. மாறி பாம்பு புத்துல இருந்து பாம்பு தேடிக்கிட்டு வந்துட்டு இருக்குது அந்த இடத்துக்கு.
மாறி
புடவை வச்சுட்டு இருக்கும்போது இன்னும் ரெண்டு மூணு புடவை வச்சாங்கன்னா போதும், அதுக்கப்புறமா கரண்ட் ஷாக் அடிச்சதும் இந்த தேவி கறிக்கட்டி ஆயிடுவா. நம்ம நினைச்சதெல்லாம் சாதிச்சிடலாம், நம்ம நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. அப்பா என்ன கொல்லணும்னு நினைச்சவளுக்கு எப்படி சாப்பிடு பாருன்னு தாரா பார்த்துட்டு இருக்காங்க.
இன்னும் ஒரு புடவை வச்சா
வச்சா போதும் துலாபாரம் சரி அளவு சம அளவில் இறங்கி வரும்போது இந்த குழந்தை அப்படியே தீயில காஞ்சிரும், கறிக்கட்டி ஆயிரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கமா வந்த நாகப்பாம்பு போனதும் அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணிடுது, கரண்ட் இல்லாம போயிருது. இந்த பக்கமா குழந்தை தப்பிச்சுக்குது. தாரா முகத்துல அப்படியே கறியை பூசின மாதிரி சாக்காய் பார்த்துட்டு இருக்காங்க.
அச்சோ
தராசு மூலம் சரியா ஒயர்ல தான் நினைக்குது, கரண்ட் ஏன் பாஸ் ஆகலன்னு தெரியல சிஸ்டர் அப்படிங்கிறாங்க சங்கரபாண்டி. ஊர் பெரியவங்க ரெண்டு பேரும் அங்கேயே நிக்கிறாங்க.
ஆஹா, தராசு முள்ளும் சரியா வந்துருச்சு, நீங்க குழந்தைய எடுத்துக்கோங்க, புடவையை நாங்க எடுத்துக்கிறோம்னு சொல்லி அவங்க புடவை எடுத்துக்கிறாங்க. சூர்யாவை மாதிரியும் குழந்தைய எடுத்துக்கிறாங்க. அவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறமா சங்கரபாண்டியும் தாராவும் வந்து துலாபாரத்துக்கு பக்கத்துல நின்றுக்கிட்டு, ஏண்டா சங்கரபாண்டி சரியான சுவிட்சை ஆன் பண்ணியான்னு கேட்கறாங்க. அச்சோ சரியான சுவிட்ச் தான் ஆன் பண்ண சிஸ்டர், பழி வாங்கிருச்சு, எதனால தெரியலையேன்னு பாக்குறாங்க.
இப்படி
அந்த எலக்ட்ரிஷனா உடனே வர சொல்லுங்கிறாங்க. தாரா உடனே வர சொல்றாங்க. சங்கரபாண்டி அவரும் வந்து நிக்கிறாரு. ஏய்யா அந்த தராசு முள்ளு ஒயர்ல பட்டதும் சாக்கடிக்குன்னு சொன்னீங்கல்ல, அப்படி எதுவுமே நடக்கலையே, நீ என்னையா வேலை பார்த்தேன்னு கேக்குறாங்க தாரா. இங்க பாரு, இவ்வளவு பணம் வாங்கினியல்ல, கரண்ட் மேல ஒண்ணும் இல்ல, இந்த துலாபார செயினை நான் பிடிக்கிறேன் பாருன்னு தாரா அந்த செயினை பிடிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா பாம்பு சுவிட்சை ஆன் பண்ணினதும் இந்த பக்கமா தாரா செயினை பிடிக்கவும் கரெக்டா இருந்துச்சு. உடனே தாராவுக்கு சாக்கு அடிச்சதும் ஐயோ ஐயோன்னு அலறாங்க. ஒரு மரக்கட்டி எடுத்துட்டு வந்து தாரா கையை பார்த்து ஓங்கி போடுறாங்க. ஐயோ அப்பா அப்படின்னு கையை விடுறாங்க. சிஸ்டர் உங்களுக்கு ஒன்றும் ஆகலையா? ஐயோ அந்த குழந்தைக்கு எதுவும் ஆகலை, உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு கேட்குறாங்க சங்கரபாண்டி. தாராவுக்கு சங்கரபாண்டிக்கு எதுவுமே புரியாத இருக்கும்போது அந்த இடத்துக்கு பாம்பு வந்ததும் படம் எடுத்துட்டு இருக்குது. ஐயோ இங்கே பாருங்க பாம்பு ஏற்காட்டுலேருந்து உங்களை தேடிக்கிட்டு வந்திருக்கு சிஸ்டர் அப்படின்னு நழுவிக்கிட்டு பேசுறாங்க சங்கரபாண்டி.
அம்மா
தாயே என்ன மன்னிச்சிடுமா, இவங்க பேச்ச கேட்டுட்டு நானும் தப்பு பண்ணிட்டு, அது சாதாரண குழந்தையில தெய்வ குழந்தைன்னு சொல்லிட்டு அந்த எலக்ட்ரிஷன் ஓடிடுறாங்க. ஹாசினி ஜோசியர் வர்றாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் இருந்த சோபாவையெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஜெகதீசன் வர்றாங்க. என்ன ஹாசினி பேரன்குட்டி என்ன பண்றாங்கிறாங்க. அவர் பிஸியா இருக்காரு. ஆமா ஜோசியர் இந்த இடத்துல உட்காந்து சொன்னாங்கன்னா தான் எல்லாமே உண்மையாவும் இருக்கும், எல்லாருமே காது கொடுத்து கேட்கலாங்கிறாங்க.
ஜோஸ்
ஜோசியரும் கரெக்டா வந்துட்டாங்க. வந்ததும் உட்கார சொல்றாங்க. இந்த பக்கமா ஸ்ரீஜா நான் உன்னை கூப்பிடலான்னு இருந்தேன், நீயே வந்துட்டேன்னு சொல்றாங்க ஜெகதீசன். என்ன விஷயமாமான்னு கேட்கறாங்க ஸ்ரீஜா. குழந்தைங்களுக்கு ஜாதகம் எழுதலான்னு ஜோசியரை வர சொன்னேன், அதான் நீயே வந்துட்டு ஜாதகம் எழுதிடலாங்கிறாங்க. இந்த நேரம் கரெக்டாக மாரியும் குழந்தையோட உள்ள வராங்க.
வாங்க
ஆமா மாறி துலாபார வேண்டுதலெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதாங்கிறாங்க. சந்தோஷமா முடிஞ்சதுன்னு சொல்றாங்க. சூர்யா ஜோசியரை வர சொல்லியிருக்கேன், ஸ்ரீஜா குழந்தைக்கும் ஹாசினி குழந்தைக்கும் ஜாதகம் எழுதலான்னு இருக்கிறேன்னு ஜெகதீசன் சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம் பாங்கிறாங்க சூர்யா. ஹாசினி அவங்க குழந்தை பிறந்த நேரம் தேதி எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. ஜோசியரும் எழுதிக்கிட்டு இருக்கிறாரு.
ஸ்ரீ
ஸ்ரீஜாவும் அவங்க குழந்தையோட பேரையும் நேரத்தையும் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஜோசியரும் அதையும் சரின்னு கணிச்சு எழுதிட்டு இருக்கிறாங்க. ஜெகதீசன் தேவி பாப்பாவுக்கும் ஜாதகம் எழுதலாமான்னு கேட்கறாங்க. பிறந்த நேரம் தெரியாம எப்படி மாமா எழுதுறதுன்னு கேட்கறாங்க. மாறி அதெல்லாம் எழுதலாம்னு சொல்றாங்க ஜோசியர்.
ஒரு
வேலை சாஸ்திரிகிட்ட போன் பண்ணி கேட்டா பிறந்த நேரத்தை சொல்லுவார்லன்னு கேட்கறாங்க ஜெகதீசன்.
சூர்யா
உடனே சாஸ்திரிக்கு போன் பண்ணி கேளுங்கிறாங்க. இதோ இப்பவே போன் பண்றேன்னு சொல்லிட்டு சாஸ்திரிக்கு போன் பண்ணதும் அவங்க நலம் விசாரிக்கிறாங்க. தேவி பாப்பா எப்படி இருக்கா, நல்லா இருக்காளான்னு கேட்கறாங்க. எல்லாருமே இங்க சந்தோஷமா இருக்கோம், அவனால இன்னமும் சந்தோஷமா இருக்கும்னு சொல்றாங்க சூர்யா.
சா
சாஸ்திரிட்டு குழந்தை பிறந்த நேரத்தையும் தேதியும் கேட்கறாங்க. அவங்க எதுக்கு கேட்கறீங்கன்னு கேட்கறாங்க. இல்ல எங்க வீட்டுல இருக்கிற ரெண்டு குழந்தைகளுக்கும் ஜாதகம் எழுதுறோம், அப்படியே தேவி பாப்பாவுக்கும் ஜாதகம் எழுதிடலாமான்னு தான் உங்ககிட்ட நேரத்தை கேட்கறேன்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம் சாஸ்திரியும் தடுமாறுறாரு.
சாமி
ஐயோ குழந்தை பிறந்த நேரமெல்லாம் நமக்கு தெரியாது, ஏதோ கோயில்ல நம்மளுக்கு குழந்தை கிடைச்ச நேரத்தையும் அந்த நாளையும் நம்ம சொல்லிடலாம்னு சொல்றாங்க. குழந்தை பிறந்த இடம் எதுன்னு சூர்யா கேட்கறாங்க. ஏற்காடுன்னு சொல்றாங்க. அப்படி சொன்னதுமே சூர்யாவுக்கு மாறி பதறினது. ஒரு அம்மா வந்து பிரசவம் பார்த்தாங்க, அவங்க தான் குழந்தைய எடுத்துட்டு போனாங்க நல்லா சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க.
சூர்யா
போன வச்சதுமே பிப்ரவரி இருபதாம் தேதின்னு சொன்னதும் மாரிக்கு அவங்க குழந்தை ஞாபகம் வருது.
குழந்தை
பிறந்த நேரம் ஒன்பதரைங்கிறாங்க. பிறந்த இடம் ஏற்காடுன்னு சொல்றாங்க. குழந்தையோட பேரு தேவின்னு சொல்லி எழுதுறாங்க. சரி இந்த மூணு குழந்தைகளுக்கும் ஜாதகத்தை எழுதிட்டு வாங்கன்னு ஜெகதீசன் சொல்றாங்க. சரிங்கிறாங்க ஜோசியர்.
கரெக்ட்
தாராவும் சங்கரபாண்டியும் உள்ள வராங்க. வந்ததுமே தாரானால கையை ஒரே பக்கம் வச்சிருக்கவே முடியல.
தாரா கையை உதறிக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாரும் கவனிக்கிறாங்க என்னாச்சுன்னு. ஹாசினி தான் கேட்குறாங்க, கையில் என்னாச்சு அப்படியே இருந்து உதறிக்கிட்டே இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
அதுவா
கார் கதவுல கை வச்சிருந்ததை கவனிக்காம இந்த பாண்டி கார் கதவை சாத்திட்டான், அதான் கையை உள்ள வச்சிட்டேன்னு உதறாங்க.
என்ன
உங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, பட்ட கல்லியே படும் கெட்ட குடியே கெடுன்னு சொல்றாங்களே, அதே மாதிரி உங்களுக்கு மட்டும் ஏன் என்ன மாட்டியோன்னு நடந்துட்டே இருக்கு.
புடவையில
தீ பிடிச்சது, போட்டோவை குபு குபுன்னு எரிச்சது. மாறி குழந்தையோட ரூம்ல ஒரு தடவை உங்களுக்கு முந்தானையில தீ பிடிச்சது. அச்சோ, இதையெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது நீங்க சீக்கிரமா தீ பிடிச்சி எரிஞ்சு செத்து போயிடுவீங்களோன்னு எனக்கு பயமா இருக்குதுன்னு சொல்றாங்க ஹாசினி.
பயம்
அடைச்சி போய் வாயை கழுவு, பேசும்போதே அபசகுணமா பேசிக்கிட்டு அப்படின்னு தாரா ஹாசினி மேல கோவப்படுறாங்க.
ஜோசியரை
என்னன்னு நல்லா பார்த்து சொல்லுங்க, எங்க அத்தைக்கு கொஞ்ச நாளா தீ பிடிக்கிற மாதிரியே ஏதோ ஒன்று நடந்துகிட்டே இருக்கு, இதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்கான்னு கேட்குறாங்க. இருக்குமா, இருக்கு. சில வீட்டில் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அந்த குழந்தையோட ஜாதகப்படி அந்த வீட்டில் பெரியவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. பாதிப்புக்கு ஆளான உறவு அந்த குழந்தையோட முகத்தை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு பாதிப்பு வராது, அந்த பாதிப்பு சரியா போயிடுன்னு சொல்றாங்க ஜோசி. முகம் பார்க்கறதுனா நேருக்கு நேர் மோதிக்கிற மாதிரி பார்க்கணுமான்னு பாண்டி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாதுங்க.
பூஜை
ரொம்ப சுத்தப்படுத்தி பூஜை சாமான்களும் சுத்தமாக வச்சிருந்து அந்த அகலமான பாத்திரத்துல எண்ணெய் ஊற்றி அந்த உருளியில குழந்தையோட முகம் தெரியிற அளவுக்கு எண்ணெயை நிறைய ஊற்றணும்.
அந்த
நடு வீட்டில் பூக்கோளமா மாக்கோளமா போட்டு வைக்கணும். அதுக்கு நடுவில் இந்த எண்ணெயை வைக்கணும். குழந்தையோட முகம் எண்ணெயில தெரியிற மாதிரி எதிர்பார்க்க இருக்கணும். இன்னொரு பாதிப்புக்கு ஆளானவங்க அந்த உருளியில இருக்கிற குழந்தையோட முகத்தை இவங்க பார்க்க, இதுதான் முகம் பார்க்கறது, இதுதான் நீங்க கேட்டதுக்கான பரிகாரம்னு சொல்றாங்க ஜோசியர்.
முகம் இருக்கணும்.
இந்த பரிகாரத்தை இப்பவே பண்ணிடுங்க, குழந்தை மேல இருக்கிற தோஷம் உங்களுக்கு சரியா போயிடுன்னு சொல்றாங்க. ஜோசியர் பரிகாரத்தை சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அத்தை இந்த பரிகாரத்தை இப்பவே செஞ்சிடலாங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணு வேணாம்னு சொல்றாங்க தாரா. ஐயோ ஏதாச்சும் ஒண்ணு நடந்து நீங்க செத்து போயிட்டா என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க ஹாசினி. அது கூட எங்க குழந்தை தான் காரணமா சொல்லுவாங்க, பரிகாரத்தை பண்ணி தோசத்தை கழிச்சிடலாம் அத்தை. தாரா சின்ன பரிகாரம் தானே, யோசிக்க என்ன இருக்கு, சீக்கிரமா செஞ்சிடலாங்கிறாங்க. ஆமாமா செஞ்சிடலாம், எந்த பிரச்சனையும் இருக்காதுங்கிறாங்க சூர்யா. மாரியும் சூர்யாவும் ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறமா மாறி யோசிக்கிறாங்க. என்னாச்சு மாரின்னு கேக்குறாங்க. இல்ல நம்ம குழந்தை பிறந்தது அதே அன்னைக்கு தான் இந்த குழந்தையும் பிறந்திருக்கா, இது ஏன் நம்ம குழந்தையே இருக்கக்கூடாதுன்னு கேக்குறாங்க மாரி. மாரி நம்ம குழந்தை தான் நம்மளை தேடி வரும்னு சித்தர் சொல்லியிருக்காங்கல்ல, அது வரைக்கும் இது நம்ம குழந்தை தான். இந்த குழந்தைனால நம்மளுக்கு இது தேவின்னு பேர் வச்சதுனால நம்மளுக்கு நிறைய நல்லது நடந்திருக்கு. நம்ம குழந்தையே நம்ம பக்கத்துல வந்தாலும் இதுவும் நம்ம குழந்தை தாங்கிறாங்க. அடுத்த நாள் காலைல பூல்ல கோலம் போட்டு அந்த இடத்துல பெரிய பாத்திரத்தை வச்சு அதுல எண்ணெய் ஊத்திருக்காங்க. ஒவ்வொரு குழந்தைகளா முகத்தை காட்டுறாங்க. தாராவும் பார்த்துட்டேங்கிறாங்க. ஸ்ரீஜா குழந்தையும் ஹாசினி குழந்தையும் பார்த்துட்டு அவ்வளவுதானே, சரி நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தாரா அங்கிருந்து போக பார்க்குறாங்க. ஜெகதீசன் ஒரு நிமிஷம் இரு, இன்னும் பாக்கி இருக்குங்கிறாங்க. ஹாசினி குழந்தையும் ஸ்ரீஜா குழந்தையும் இருக்கிற மாதிரி தான் மாரியோட குழந்தையும், அந்த குழந்தையோட முகத்தையும் நீ பார்க்கணுங்கிறாங்க. ஏங்க அதுக்கு ரெண்டு நம்ம வீட்டு வாரிசு, இது அடுத்த வீட்டு குழந்தை தானேன்னு கேட்குறாங்க.
தாரா
குழந்தைகளுக்குள்ள வேறுபாடு பார்க்கக்கூடாது, நீ கண்டிப்பாக பார்த்து ஆகணுங்கிறாங்க. இது இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறனால இதுவும் நம்ம குழந்தை தான். இந்த குழந்தையோட முகத்தை பார்க்கறதுல உங்களுக்கு அப்படி என்ன ஆயிட்டு போகுது பாருங்க தேங்கிறாங்க ஹாசினி. சிஸ்டர் ரொம்ப யோசிக்காதீங்க, நம்ம மேலே சந்தேகம் வந்துருன்னு சங்கரபாண்டி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தாரா சரிப்பா நான் பார்க்குறேங்கிறாங்க. கிட்ட போய் நிற்கிறாங்க. குழந்தைய நேருக்கு நேராக பார்த்துக்கிட்டே வராங்க தாரா. அதுக்கு ஹாசினி சொல்கிறாங்க, அத்தை குழந்தையோட முகத்தை நேருக்கு நேராக பார்க்காதீங்க, உருளியில் பாருங்கங்கிறாங்க. தாராவும் சரின்ட்டு உருளியில் பார்க்குறாங்க. அங்கே தேவியோட முகம் தான் தெரியுது. கிருஷ்ண பரமாத்மா வதம் செஞ்ச மாதிரி நானும் உன்னை வதம் செய்ய வருவேன், என் கையால் தான் உனக்கு சாவுன்னு தேவி சொன்னதை நினச்சி பார்த்துருப்பாங்க தாரா. அந்த எண்ணெயில் தேவியோட முகம் தெரிஞ்சதும் தாரா பின்னோக்கி நாலு எட்டி பயந்து போய் பின்னோக்கி போகிறாங்க. இதை பார்த்ததும் ஏன் பேய் எறிஞ்ச மாதிரி பின்னோக்கி ஓடுறீங்கன்னு கேட்குறாங்க நம்ம சூர்யா. ஒன்றும் இல்லைன்னு தாரா சமாளிக்கிறாங்க. ஆமா என்ன இல்லை, குழந்தையோட முகம் தானே தெரியுது, இதுக்கு எதுக்கு நீ பேய் எறிஞ்ச மாதிரி பின்னோக்கி ஓடுற அப்படின்னு ஜெகதீசன் கேட்குறாங்க. ஏமா குழந்தை முகத்தை பார்த்தீங்களான்னு சூர்யா கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் நல்லா பார்த்தேங்கிறாங்க.
தாராங்க
அங்கிருந்து வெகு வேகமாக அவங்க ரூமுக்கு வந்துட்டாங்க. பின்னாடியே சங்கரபாண்டியன் வந்து ஏன் சிஸ்டர் அந்த குழந்தைய பார்த்ததும் அப்படி பேய் எறிஞ்ச மாதிரி பின்னோக்கி வந்தீங்க, என்ன காரணம்னு கேட்குறாங்க.
ஏ
பாண்டி உருளியில எனக்கு தேவியோட முகம் தாண்டா தெரிஞ்சதுங்கிறாங்க. அச்சோ நீங்க அப்படி பயந்து போக போக மாரிக்கு சந்தேகம் அதிகமாக வந்துட்டு இருக்குது சிஸ்டருங்கிறாங்க.
நீங்க.
குழந்தைய பார்த்து பயப்பட பயப்பட மாரிக்கு சந்தேகம் அதிகமாயிடும். ஒருவேளை இதுதான் நம்ம குழந்தைன்னு அவளுக்கு நல்லாவே ஊர்ஜிதமாயிடும். அதுக்கப்புறம் நீங்களும் மாட்டிக்குவீங்க, நானும் மாட்டிக்குவேன். நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுதுடா பாண்டி. அந்த குழந்தைய பார்க்கும்போதெல்லாம் தேவி ஞாபகமாகவே இருக்கு. அவளை என்ன கொன்னுடுவாளோன்னு எனக்கு பயமா இருந்துகிட்டே இருக்கு. மார்க்கெட்டை இருக்கிற குழந்தைய சீக்கிரமா பிரிக்கணும். அந்த குழந்தை இருக்க இருக்க என் உயிருக்கு ஆபத்து வந்துடுமோன்னு எனக்கும் பயமா இருக்குங்கிறாங்க தாரா. சீக்கிரமா மாறிக்கிட்டு இருந்து அந்த குழந்தைய பிரிக்கணும், இல்லைன்னா அந்த குழந்தைய போட்டு தள்ளிடணும் அப்படின்னு தாரா ஐடியா கொடுத்துருக்காங்க. நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் சிஸ்டர், அதுக்கான ஏற்பாடு நம்மளும் பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம், என்ன சந்தர்ப்பம் ஒத்து வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட பார்க்கலாம்.